வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிச்சயமாக கைகூடும். பூரண ஞானம், சுத்த சேதனம் எல்லாம் நீயே. எவனொருவன் நின்னோடு ஐக்கியப்பட்டுள்ளானோ அவன் அப்படி ஐக்கியப்பட்டிருக்கும் வரை எல்லாம் அறிய வல்லோன். இந்த நிலையை அடையும் முன்பே தன்னையும் தன் இச்சா சக்தியையும் பூரண நேர்மையுடன் அர்ப்பணித்து கொண்டவன் தன்னுள்ளும் தன் செல்வாக்கு உட்பட்டவைகளிலும் நின் அன்பின் தெய்வீக தர்மம் வெளிப்பட்டு வெற்றியுடன் செயலாற்ற முழு முயற்சி செய்பவன் ஆகின்றான். அவன் எல்லாம் மாற்றமடைந்துள்ளதையும் நிகழ்ச்சிகள் எல்லாம் நின் தருமத்திற்கு ஒத்து அவனுடைய அர்ப்பணத்திற்கு உதவும் வகையில் நடப்பதையும் காண்கிறான். தனக்கு தே நேர்வதெல்லாம் தன்னுடைய மிக சிறந்த நன்மையின் பொருட்டே என்பதை உணர்கின்றான். அவன் மனதில் எங்காவது சிறிது அஞ்ஞான இருள் இருந்து தன்னுள் ஒளிந்திருக்கும் ஏதோ ஒரு அஞ்ஞான ஆசையின் காரணமாக அதை உணர முடியாது போனாலும் உடனடியாகவோ கொஞ்சம் பொறுத்தோ தன்னை தடுத்து ஆட்கொள்ளும் அருள் சக்தி ஒன்று தன்னை பாதுகாத்து தான் மலர்ச்சி பெற்று திரு உரு அடைவதற்காகவும் தான் பூரணமாக மாறி ஒரு நல்ல நல்ல திவ்விய கருவியாக ஆவதற்கும் மிக உயர்ந்த சூழ்நிலைகளை அவனுக்கு உண்டாக்கி தருவதையும் அவன் காண்கின்றான். நான் இதை உணர்ந்து கொண்டு இதில் நமக்கு நிச்சயம் ஏற்படுவ ஏற்பட்டவுடன் நமக்கு எதிர்காலத்தை பற்றிய கவலையும் சம்பவங்கள் எவ்வாறு முடிவுறுமோ என்ற விசாரமும் இல்லாது போய்விடுகின்றன. நாம் மிக மிக சிந்ததென்று கருதுவதையே ஒவ்வொரு கணமும் நாம் செயல்பட்டு நிறைவேற்றுகின்றோம். இதன் விளைவுகளும் மிக சிறந்தவையாகவே இருக்கும் என்பதும் நமக்கு நிச்சயமாகிறது. எம்மனை ஆ ஆனது பற்றியே எங்கள் உள்ளம் கவலை வலுவற்று லேசாயும் மனம் நிம்மதியாகவும் இருக்கின்றது. அக்காரணம் பற்றியே முழு நம்பிக்கையுடன் நாங்கள் நின்னை நோக்கி நின் திருவுள்ளம் நிறைவேறுக, நின் திருவுள்ளம் ஒன்றில்தான் உண்மையான இனிய இசைப்பாட்டை காணலாம் என்று அமைதியாக சொல்கின்றோம். சாசுவத ஆசானே, எங்கள் அறிவால் கட்டுப்படுத்த முடியாத எம்பெருமானே, நின்னை என்னவென்று அழைப்பது? ஒவ்வொரு கணமும் நின்னை மென்மேலும் தரிசிக்க நாங்கள் விளைகின்றோம். எங்கள் அறிவுக்கும் ஒளியை கொடு, எங்கள் இதயத்திற்கு வெளிச்சத்தை தா, எங்கள் சேதனத்திற்கு திருவுரு அணி. நாங்கள் ஒவ்வொருவருக்கும் மெய் வாழ்விற்கு விழிப்புறுவோ விழிப்புறுவோமாக. ஆணவம் அதன் பரிவாரங்களாம் ஆகிய துன்பம் வேதனை ஆனவற்றுக்கு நாங்கள் தப்பி எல்லாம் சாந்திக்கும் மகிழ்ச்சிக்கும் இருப்பிடமாய் நின் தூய திவ்ய அன்பின் தஞ்சம் புக அருள். என் இதயம் முழுவதும் நீயே நிறைந்து அது கரை காணாது விரை விரிவடைகின்றது. என் அறிவு நின் சந்நிய சந்நித்தியத்தால் முழுவதும் ஒளிமயமாகி ஒரு மிக தூய்மையான வைரம் போல் ஜுவலிக்கின்றது. எல்லாவற்றையும் அற்புதமாக மாற்றும் மாயாவி நீ. குரு பத்திலிருந்து அழகை வடிக்கின்றாய். இருளிலிருந்து ஒளியையும் கலக்கிய குட்டையிலிருந்து வெண் தெளிநீரையும் அஞ்ஞானத்திலிருந்து ஞானத்தையும் ஆணவத்திலிருந்து அன்பையும் தோற்றுவிக்கின்றாய். நின்னின் நின்னால் நின் பொருட்டே நாங்கள் வாழ்கின்றோம். எங்கள் வாழ்க்கைக்கு நின் தருமமே பரம உறுதுணை. நின் திருவுள்ளம் எங்கும் நிறைவேறட்டும். இப்புவி மிசை எங்கும் நின் சாந்தி ஆட்சி புரியட்டும். சேதனம் நீ, ஒளி நீ, ஒவ்வொன்றில் உள்காணும் சாந்தி நீ, திருவுரு அளிக்கும் திவ்ய அன்பு நீ, இருளை போக்கடிக்கும் ஞானம் நீ, அடிமனமா மாபெரும் கடலிலிருந்து வெளியேறி வந்த பிறகே நாங்கள் உன்னை உணரவும் உனக்காக ஆர்வமுறவும் முடியும். உருவே இல்லை என்ற ஒரு நிலையிலிருந்து வெளியேறி ஒருவன் தனித்தன்மை பெற எத்தனை முயற்சிகள், எத்தனை போராட்டங்கள் தேவை. அவ்வாறு உருவான ஒருவன் தன்னை நினைத்து அர்ப்பணித்து கொள்ள மீண்டும் எவ்வளவு முயற்சியும் போராட்டமும் தேவைப்படுகிறது. திட உரு பெற்று தனக்குத்தான் சொந்தமான பிறகே தன்னை நினைக்கு நினக்கு கொடுக்க முடியும் அன்றோ? இம்முயற்சியை மேற்கொள்ள எவருமே சித்தமாயில்லை எனலாம். மக்கள் இதை செய்ய இஷ்டப்படா விடினும் வாழ்க்கை அதன் எதிர்பாரா மூர்க்கத்தன்மையால் மக்களை அம்முயற்சியை செய்யுமாறு வலுக்கட்டாயப்படுத்துகின்றது.
அவர்களும் வேறு வழியில்லாமல் அதற்கு உட்படுகின்றார்கள். ஆனால் எத்தனை இடையூறுகளிலும் நின் பணி சிறுக சிறுக நிறைவேறிக் கொண்டேதான் இருக்கிறதல்லவா? என்றும் போல் இன்று காலையும் என் ஆர்வம் நின்னை நோக்கி எழுகின்றது. என் அமைதியான இதயத்தின் மோனத்தில் நின் அன்பின் தர்மம் வெளிப்பட வேண்டும். நின் திரு உள்ள சித்தம் நிறைவேற வேண்டும். திருவுள்ள சித்தம் நிறைவேற வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன். நின் தருமம் திருவுள்ளம் இரண்டையும் விளக்க செய்யவல்ல சூழ்நிலை எதுவாயினும் அதில் முற்றிலும் ஈடுபடுகின்றேன். நிகழ்ச்சிகள் இப்படி இருக்கக்கூடா, அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று எதற்காக நாம் அலட்டிக்கொள்ள வேண்டும்? ஒரு வகை சூழ்நிலைகள் தான் நின் தர்மம் மிளிர சிறந்தன என்று தீர்மானித்து அவற்றை சிருஷ்டிக்க நாம் ஏன் கடும் போராட்டத்தில் முழு மூச்சாக இருக்க வேண்டும்? பதிலாக எங்கும் நின் தர்மமே வெற்றி பெற வேண்டும். எப்பொழுதும் என் இடையூறையும் எவ் ஞானம் அஞ்ஞான இருள் இருளையும் அவ் ஆவண ஆணவத்தையும் அது வெற்றி கொள்ள வேண்டும் என்று முழு நம்பிக்கையால் ஏற்படும் உள்ளத்தின் நிம்மதியான அமைதியில் நம் சக்தி நம் சக்தி எல்லாம் உபயோகித்து தீவிரமாக விரும்பலாம் அல்லவா? இத்தகைய உள்ளப்பான்மை நம்மிடம் ஏற்பட்டதும் நம் பார்வை ஆகாயத்தளவு விரிவடைந்து நம் கவலையெல்லாம் நீங்கி என்றும் மாறாத நிலைத்த ஒரு ஞான ஒளி நம்முள் உதயமாகி பற்றற்ற நிலையில் சர்வ வல்லமை நம்முன் ஜனிக்குமன்றோ? நின்னுடன் இடைவிடாது ஒன்றி நின் திருவுள்ளமே எனது என்று ஆகிவிடும்போது சிறுமையெல்லாம் ஒழிந்து உள்ளத்தில் தூ தூய காற்றும் ஞான ஒளியும் நிறைந்து வீண் சோர்விலிருந்து விடுபட்டு பளுவெல்லாம் நீங்கி நாம் அடைந்ததற்குரிய ஒரே லட்சியத்தை நோக்கி விரைவாக செல்ல இயலும். நின் தர்மத்தின் வெற்றியோ நான் அடைவதற்கேற்ற ஒரே லட்சியமாகும். இன்று காலை எம்மனே எவ்வளவு மகிழ்ச்சியும் நம்பிக்கையுடனும் நின்னை வணங்குகின்றேன் என்று அன்பர் ஒருவர் ஸ்ரீ அன்னையை பற்றி வர்ணிக்கின்றார். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து நான் வந்து போன பதிவில் வந்து நேற்றைய பதிவு, அந்த பதிவில் வந்து அவரவர் பிரச்சனையை அவரவர் பிரச்சனையை எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். மதரோட சமாதியில் லெட்டரில் எல்லாரும் பேரும் அவங்க பிரச்சனை எழுதி நான் சமாதியில் வச்சு பிரார்த்தனை செஞ்சு உண்டியில் போடுறதா சொன்னேன். காணி லெட்டர் பாக்ஸில். இன்னும் இரண்டு தினங்கள் தான் இருக்கின்றது. நீங்கள் வந்து உங்களுடைய பிரார்த்தனையை பதிவிடுங்க.
இரண்டு தினத்திற்கு மேல் வர பிரார்த்தனை வந்து அங்கே என்னால் சேர்க்க முடியாது. இப்போ நீங்கள் பதிவிட்டிங்கன்னா அதெல்லாம் நான் லெட்டரில் வந்து பேர், அவங்க பிரச்சனை, பிரார்த்தனையை எழுதி நான் சமாதியில் வச்சு பிரார்த்தனை பண்ணிவிட்டு நான் லெட்ரு லெட்டர் பாக்ஸில் போட்டுருவேன். ஏன்னா இப்போ நாங்கள் போகிற நேரம் வந்து சமாதி தரிசனம் ஃப்ரீயாக தான் இருக்கும். அதனால் எந்தவித கட்டுப்பாடுகளும் அங்கே கிடையாது. ஃப்ரீயாக நல்ல மனசார நிம்மதியாக மதரை வந்து பிரார்த்தனை செஞ்சுட்டு வரக்கூடிய சூழ்நிலை தான் அங்கே இருக்குது. அதனால் உங்கள் பிரார்த்தனையை நீங்கள் வந்து பதிவிடுங்க. நான் கண்டிப்பாக பிரார்த்தனை செய்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.